நாம் இன்றைக்கி மண் சட்டியில் செஞ்ச முருங்கைக்காய் காரக்குழம்புங்க. டேஸ்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம video இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கார சாரமான ஒரு முருங்கைக்காய் கார குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இது நம்ம புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாங்க. பேச்சுலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நாம் இன்றைக்கி மண் பானையில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வச்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சுங்க. நான் 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன்.
என்னம்மா சின்ன வெங்காயமா?
ஐயோ சாரிங்க, 2 வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிங்கன்னா அதையும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. அதுவும் நான் 2 தக்காளி தான் போட்டு இருக்கேன். கட் பண்ணி பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாங்க. எந்த ஒரு மசாலாவும் அரைச்சி வைக்காமல் பண்ணுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காவை போட்டுக்கலாம். நான் 2 முருங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். நம்ம புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி முருங்கைக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நம்ம இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. வேகட்டும். முருங்கைக்காய் வெந்ததும் பார்க்கலாம். நம்மளுக்கு தண்ணி ஊற்றி முருங்கைக்காய் வெந்துடுச்சுங்க. இப்போ நான் புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவில் நான் ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க, ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம காரம் பார்த்துட்டு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளிக்கு எல்லாமே காரம்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாங்க. நம்ம பேச்சுலர் கூட பண்ணிடலாம். ஏன்னா நான் வந்துட்டு முருங்கைக்காய் போட்டதுக்கு பதிலாக நீங்கள் என்ன காய் வேணுமோ கத்திரிக்காய் குழம்பு போட்டுக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் போட்டுக்கலாம், அப்புறம் சேமக்கிழங்கு, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி காய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம காய் போட்டு நம்ம குழம்பு பண்ணிக்கலாங்க. வெறும் வெங்காயம், தக்காளி, நம்ம என்ன காய் வைக்கிறோமோ அதை போட்டு வதக்கிட்டு புளி கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போட்டாவே சூப்பரான ஒரு காரக்குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூப்பரான முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் காரம் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கூட காரம் போட்டுக்கலாம், நிறைய காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால். நம்ம வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை சூடான சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா, இதோட அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சூடான சாதத்தில் நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் பேச்சுலருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.